போலாம் ரைட் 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 போலாம் ரைட் ஓல்டன்.
சரி சொல்லிட்டு சொல்லலாமா?
ஓல்டன் சொல்லக்கூடாதா?
நான் பாவி சொன்னேன் லீடுடா அங்கேயே.
ஏன் நிக்குது?
ஏ
ஆ பிரேக்கில் காலை வச்சாதான் நிக்கும்.
ஆமாண்டா.
ஆ என்னது உட்காருங்க, நின்னுக்கிட்டே காட்டு கிடப்பேன்.
என்னடா காலதாமதா? ஏ என்ன காலதாமதா? ஏ சொல்றா.
ஏன்டா நேரம் கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு? அது பதில் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஆமாண்டா. எவ்வளவு கஷ்டம்?
ஏங்க கேள்வி கேட்கறது சுலபம், பதில் சொல்றதா கஷ்டம். நான் அடடா, கேள்வி கேட்கறதுக்கே பிறந்தவங்க நீங்க, பதில் சொல்றதுக்கே பிறந்தவங்க நாங்க.
ஏய் கேள்வி கேட்கறதுக்கு பிறந்தவங்க நாங்க, பதில் சொல்றதுக்கு பிறந்தவடா நீ. ஆமா ஆமாண்டா.
ஆனா இன்னைக்கு ஒரு மாதத்துல நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்போம்.
ஏய் மாறுதுல நீ கேட்க போறியா?
நான் ஆமா ஆ கேட்கணுமா?
சரி கேட்கறா கேள்றா.
நான் கேட்கிற கேள்வியில இருபத்தி ஒன்பது மா வரணும், இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பதுமா? ஏ
பொருள் விளக்க பதில் மொத்தமே அதுலயே அடக்கி இருக்கணும்.
மொத்தம் அதுலயே.
ஆமா.
ஏ மன்னரு, காவல்கார, அண்ணன், தம்பி.
இப்ப மேட மேல வந்தா நீ யாரு, நான் யாரு? வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு என்ன வேணும்? நான் உனக்கு அண்ணி. நீ வீட்டுல இருந்து வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளவு ஆச்சு போட்டு சோறாக்குவேன்?
ஏ என்ன நாங்க இருப்பதா ரெண்டே பேரு, என்ன ஒரு கையெழுத்து போடுவோம்ல?
ம் வீட்டுல சாப்பிட்டா கையாச்சு.
ஆமா
ஊர்காரு போட்டாங்கன்னா கோயிலாண்ட ஒரு பேசுன்னு
பாவி நான்
உட்காந்து மடை கட்டி அடிக்கிறது.
எப்பா அந்த சாம்பார் ரசமே ஊத்தில கோழி கறிக்கா தோன்றாடா பாய்க்கும்.
தானே
தாலி இலையில மட்டும் காலு கிலோ கறிக்குது.
இருக்குண்டா.
ஆ
என் பாவிங்க ரசத்தை ஊத்தி சாப்பிட்டேன்டா நானு.
யாரு அந்த ஓரத்துல இந்த எலும்பு
அது வேணாம் என்ன வச்சுட்டாங்க, தள்ளி வச்சிட்டேன்.
வேணான்னு வச்சுட்டாங்க. சொல்ல கூட வைப்பாங்களா?
ஏன்டா சாம்பார் இல்லைன்னாங்கடா.
ஆ சரி விடுங்க.
ஏ ஏ ஏ
ஒரு கையாச்சு ஒரு சோறாக்குனா ஆம்பியா முன்னாடிக்கு அந்த சாப்பாடு பத்துமா சார்?
ஏய் பத்துண்டா.
பத்துமா சார்?
டேய் பத்துண்டா.
ஏ உங்க அம்மா தாலியா இருக்க பத்துமாயா?
டேய் பத்துண்டா.
ஏய் ஒரு நேரம் பலார் குத்துவேன்.
என்னடா என்ன காம் வருது உனக்கு?
ஏங்க கணக்குல பத்துமாங்க? கணக்குல கணக்குல
கணக்கில்லையா?
கேள்வி கேட்டுக்கிற பதில் மட்டும் தான் யோசிக்கணும், சாப்பாடு பத்தி யோசிச்சு கூடாது.
சரிப்பா, இல்லப்பா
பத்துமா அஞ்சு அஞ்சு பத்துமா வந்துச்சா?
வந்துருச்சுடா.
இருபத்தி ஒன்பது மாலை பத்துமா வந்துச்சு. இன்னும் எத்தனைமா வரணும்?
ஏ பத்தொன்பது.
பத்தொன்பது மா வரணும். எங்க ஊர்ல ஒரு அம்மட்ட மையா ஐயா என்ன ம் இப்போ உக்காந்துக்கிறேன் கம்பளி சூத்த அவன மாதிரி ஒரு பையன்.
ஏ என்னைக்கு உதவுங்க பரணி. ஏண்டா அப்படி சொல்லக்கூடாது? அம்மா அத்த பையன். ஏ
என்னடா நீ?
யாரு என்னடா அது?
அவனடா அவனடா
யாரு அவனடா? இப்ப கூட அடாதாண்டா வருது.
ஏங்க ஒன்னு சொல்லுங்க, நீ யாரியா? நான் சாமானாச்சா?
எஜமாண்டா பாவி, எஜமாண்டா.
எங்க ஊர்ல ஒரு அம்மத்த பையன் ஐயா, அந்த பையனுக்கு தேடு சாப்பிடுறது உன்னால ஆசை.
ஏ ஏ ஏ
ஒரு தென்னை மரத்துல தேடு கட்டிக்குது. அந்த சின்ன பையன் தென்னை மரத்துக்கே நின்னுங்கன்னு அவளை வயிற்றுல இருக்கிற தேடை பார்த்தா அந்த சின்ன பையனுக்கு அந்த தேடு எட்டுமா?
அறிவு இருக்காடா உனக்கு? அறிவு இருக்கானே? அது எப்படி இருக்கு எட்டு அந்த குழந்தைக்கு? டேய் எட்டாதுடா.
எட்டுமாங்க. ஏ எண்ணெய் ஊத்தி கொளுத்துருவோம். எட்டுமா?
தேவையா எட்டாதுடா, எட்டாதுடா.
என்னவோ நேரம் தெரியல பாத்துக்கிறேன். எட்டுமா?
கணக்குல எட்டுமாங்க.
ஓ கணக்கிலையா?
அவன் எட்டா எனக்குன்னா எட்டல எனக்கு கணக்குல எட்டுமா?
ஆ எட்டுமா வந்துருச்சுடா.
அது ஒரு பத்துமா, இது ஒரு எட்டுமா, பதினெட்டுமா வந்துச்சு.
ஏ ஏ ஆமாண்டா.
இன்னும் எத்தனைமா வரணும்?
பதினொன்னு.
பதினோருமா வரணும்.
ஏ ஏ ஏ
இப்ப உங்க வீட்டு வந்து எலி இருக்குதுன்னு வச்சுக்கோ, எங்க வீட்டு வந்து பூனை இருக்குது. உங்க வீட்டு எலி பார்த்து எங்க வீட்டு பூனை அஞ்சுமா?
அது எப்படி வந்துச்சா? டேய் அஞ்சாதுடா.
அஞ்சுமா சார்? அஞ்சுமா சார்?
டேய் அஞ்சாதுடா.
ஓ எப்படி தான் மன்னர்?
ஏ கண்ணாட்டி அஞ்சாதுடா.
அஞ்சுமாப்பா.
ஏங்க கணக்குல அஞ்சுமாங்க.
கணக்கிலையா?
இந்த ஆளாண்ட கேள்வி கேட்டா செத்து விடுவான் போது மனுஷன்.
ஏ கணக்கிலையா?
கணக்குல அஞ்சுமா?
ஏ வந்துருச்சுடா, வந்துருச்சுடா.
அஞ்சுமா வந்துச்சா? ஆ பதினோரு மாலை அஞ்சுமா வந்துச்சு. இன்னும் எத்தனைமா வரணும்?
ஆறு.
ஆறுமா வரணும்.
ஏ
இப்போ உன் மண்டாட்டி வந்து ஜவுரியா
பாவி பாவி.
நல்லா இருப்பியா? நாசமா புரியாடா பாய.
என்னடா
போயிச்சா போடா போடுங்க.
இல்லடா, அவர் கரெக்டா தானே கேட்டுக்கிறாரு. கம்யூனிகா தானே நீ பொத்துட்டு கீ வீவ அவர் மூச்சிக்கிறாரு.
அடா பாவி, அட நாசக்கார நயவஞ்சகா, நான் யாரு எப்பேற்பட்டுவேன்?
என்ன
டேய், இந்நாட்டு மண்ணே என்னுடைய மனைவி மகாராணி, அவளை போய் தெவடியான் இது நியாயமாயுது?
யார் சொன்ன?
நீ தாண்டா சொன்ன தெவடியான்னு சொன்னிடா.
என்ன சொன்ன? அம்மா ஐயோ, ஏங்க நம்ம சொல்லுங்க.
டேய் இப்ப சொன்னிடா, சொன்னியே
நீ எனக்கு அண்ணனா, உன் மண்டாட்டி எனக்கு தான் வேணும்.
அண்ணி,
அண்ணி போய் செவடியா சொல்லுவாங்களா?
இது வரைக்கும் சொன்னதே இல்லடா.
நான் கதையில சொல்லிக்கிறேன்.
ஓ கதையிலையா?
கதைக்கு கதைக்கு எல்லாத்துக்கும் பயப்படுவீங்க.
அட பாய், பயந்தா போச்சுடா.
உக்காரு. உன் மண்டாட்டி யாரு?
ம் தேவடியா
அவரே ஒத்துக்கினாரா? சேம் சேம் பப்பி சே. உன் மண்டாட்டி தேவடியாலா?
ஏண்டா என்னையே சொல்ல வச்சிட்டீங்களாடா பாவிங்க.
நீ சொல்லாத மூணாவது வீட்டுக்காரன் சொல்லுவான்.
ஏண்டா தேவடியான்னு சொல்ல வச்சிட்டீங்களாடா.
கதையில உன் மண்டாட்டி தேவடியாங்க.
ஆ கதையில கதையில விடு.
கதையில உன் மண்டாட்டி தேவடியா, என் மண்டாட்டி பத்தினி.
ஏ டேய் ஏண்டா இப்படி இருந்தா என்ன?
என்ன தலை?
உன் முன்னாடி தேவடியா இருக்கணும், என் முன்னாடி பத்தினியா இருந்தா என்ன?
கதை வராது, கதை வராது, கதை வராதுப்பா.
ஏன் வராது? ஏ ஏன்டா வராது?
ஏங்க ராமாயணம் ஹரிச்சந்திரா ரெண்டுத்தையும் ஒண்ணா நடத்த முடியுமா?
இல்ல ஆமாண்டா.
தனித்தனி தான் நடத்தணும். அது மாதிரி இந்த கதையில உன் மண்டாட்டி தேவடியால இருக்கணும், என் மண்டாட்டி பத்தினியா இருக்கணும். அப்பதான் கதை கோர்வையா வரும்.
அப்பதான் கதை வருமா? சொல்றேன்.
இப்ப உன் மண்டாட்டி தேவடியா வந்து என் மண்டாட்டி பத்தினியை பார்த்து தேவடியா அப்படின்னு சொன்னா என் மண்டாட்டி மனசு ஆறுமா?
அது எப்படி ஆறும்?
ஆறுமா?
ஆறாதுடா, எவையா ஆறாதுடா.
அஞ்சு ஒண்ணு ஆறுமா?
டேய் என்னடா இவன் தூக்கின்னு வரான்?
ஆமா,
என்னடா பிணு பிடிக்கிற?
திருவண்ண திருவண்ணாமலை மாவட்டத்திலே அவன் தான் பொட்டரா
ஏய் பேட்ட பேட்ட ரவுடிடா,
கடுப்பேத்துறா மச்சான். மாறாதாரு. ஏய் பிளு பிளுன்னு அடிச்சிருவான்.
பயமா இருக்குடா பாம்பு பார்க்கும்போது.
யாரு யாருக்கிட்ட
ஆ
நவர மாட்டான், அங்க இடத்த விட்டு நவர மாட்டான். அங்கிருந்தே தான் சவுண்ட் கொடுப்பான்.
ஆ ஏ
ஊர்ல நாலு பேருக்கு மாதிரி தான் வீட்டுக்கு போய் பொண்டாட்டி சவுண்ட் கொடுத்து பேச முடியாது.
ஏ
சாப்பாட்டுல விஷத்தை வச்சு சாவு அடிச்சிருவான்.
அது உண்மை.
அதே கும்பல் எங்கன்னா சண்டை நடக்கட்டும் பாரா, அவர் தான் நெட்டிக்கிட்டு வருவாரு.
ஆ ஆமா.
அந்த லிஸ்ட் இவன்.
ஓ அப்படியா?
கடுப்பேத்துறா மச்சான்.
டேய், எப்படி பார்த்தாலும் நம்ம சாமான்டா அவரு.
நீ அங்க வச்சுட்ட அப்படி சொல்ற.
எங்க எஜமான மாசம் வேணா கை நீட்டி சம்பளம் வாங்குற, அவரே அடிக்கிட்டு போற.
அதுதான் லூசு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க.
ஏய் நம்ம பையனா?
நம்ம பையன்டா விட்றான். அவன் நம்ம பையன் விடுங்க. யார் ரெண்டு பக்கம் திரும்பி திரும்பி பார்த்து கிடக்குறீங்க?
ஏடா நீ சொல்றது அப்படி சொல்றேடா.
ஆ டேய் போடா, அதேடா பலாப்பழத்தை ஏத்தாண்ட கையில பாடுறா.
எங்க எங்க போனாப்பா? ஏதோ இதே பேசுவாங்க.
அது மிருதங்க காசுடா. ஏதோ அவரால் முடிஞ்ச உடனே ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒன்று படுக்க வச்சு அடிக்கிறாரு.
சரி விடு, அவர் சௌரியம்.
அதுல போய் ஒன்று ஏத்தாண்ட கொடு. வை, கோவப்படக்கூடாது.
ஆ
கணக்குல ஆறுமா?
வந்துருச்சுடா, வந்துருச்சு.
ஆ ஆறுமா வந்துச்சா? முதல்ல பத்துமா, அப்புறம் எட்டுமா, அப்புறம் அஞ்சுமா, இது ஒரு ஆறுமா, ஆக முக்கியத்துல இருபத்தி ஒன்பதுமா.
ஏ ஏ ம் ஏ வந்துடுச்சுடா.
இப்ப தெரிஞ்சா பைக் சொல்றது எவ்வளவு கஷ்டனே.
கஷ்டம் தான்டா,
எந்த காவலாளி வந்தாலும் ஏன்டா நேரம் கேட்க கூடாது.
கேட்க மாட்டேன்டா.
This is ஹோமா இன்சூரன்ஸ்.
ஏய் என்னடா பையா, டேய் டேய் யார விடுறா?
என்னங்க விடுங்க.
என்னடா காலதாமதம் என்ற கட்டுக்கதைகளை கொட்டி அழைக்கின்றீங்க?
அதானே
ஏய் இந்த கனகூர் நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிறேன்.
எந்த வித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறீர்.
ஆமா, ஆனால் என்னுடைய மனைவி கனகவல்லியை பார்க்க வேண்டும் துடியாக துடிக்கின்றேன்.
நம்ம சம்சாரம் ஒரு பேச்சுக்கு சொன்னதுல நம்ம ஊரு நல்லா இருக்குதா, நம்ம ஆடு மாடு நல்லா இருக்குதானே?
இது நான் ஐவேஸ் புலிமரமா? இது சொல்ல வேண்டாம். இது நம்ம வீடு, இது நம்ம நகரம், இது நம்ம ஆடு மாடு சொந்தம் கொண்டலாம்.
ஆமா
ஆனா மனைவி மக்கள் மட்டும் பிரிச்சு தாண்டா சொல்லணும்.
ஏங்க புலோல வந்து விடுங்க.
சரி விடு, என்னுடைய மனைவி கனகவல்லியை பார்க்கணும் சீக்கிரம்.
சந்திக்கிறோம் பொறாப்பாடு.
போடா.
என்ன பேசுகிறா? கொஞ்சம் பேசுறேன் பேசுறது.
வச்சு கைக்கு வச்சுடுவேன்.
என்ன கை கை
உள்ள உள்ள வாயா.
கம்மியாச்சு.
ஏய் என்னடா?
டேய், யாரு கம்முக்கு பாக்குறியா? நீ வந்துடா வந்துடா.
ஏய் ஏய் போடா போடா, எங்களுக்கு தெரியும் போடா.
அட திருத்து பையா, திருத்து திருத்து பையா போடுக்காரு.
ஆ இதுத்து பையன் அவனா? ஏய் என்ன பேசி பண்ண விட்டு தூக்கிட்டு யார்கிட்ட பேசுற?
ஏய் ஏய், ஆம்பளை உள்ள வந்து பாரு, உதைக்கிறான்.
ஏய் வர முடியாது போடா. திதித்த பையன் யார்?
கபடிக்கா போடு.
எப்ப வந்த?
ஏண்டா
என்ன பேசுங்க அவன்கிட்ட பையன்?
வரும்போது சந்தோஷமா தானே வருவேன் அரண்மனைக்கு.
ஆமா ஆமாமா,
என்னடா டேய், ஊர்ல பாதி பேர் கொட்டாவுல தானே இருக்கிறாங்க.
கொட்டா முன்னாடி தான் நாடகமே நடக்குது. முன்னாடி எங்க நடக்குது?
அப்படி இருக்கும்போது அவங்க கூட ஏன் சண்டை போட்டு வர?
ஏ என்னத்துக்கு சண்டை பண்ணுவானா?
வெளியே போனா போக போறாங்க, வெளியே போனா போக போறாங்க.
ஆ ஆமா, ஆ
பத்து மணில இருந்து சொல்றோம், ஒரே ஒரு ஆள் கூட வெளியே வந்து பாடு கிடையாது.
பொழுது விரிச்சு பிறகு தான் கொட்டா விட்டு பிரிச்சு எடுத்துன்னு போவாங்க.
அம்மாவுக்கு சொல்ற அவங்க தான் எதுவும் போவாங்க போலுக்கு. ஏண்டா ஏன் சண்டை போட்டு வர?
ஏ அது ஏமா கேக்குறா?
ஆ ஏன் கேட்டா?
அவன் என்ன கேட்டான் பாத்தியாவா? என்ன கேக்குறான் பாத்தியா?
என்ன கேட்டா?
கொடுத்த காசு திருப்பி கேக்குறான். கம்முன்னு அவன்.
பணம் கொடுத்தவன் கேட்கத்தானே செய்வான்.
ஏன் என்னத்து கேக்குறான்?
ஏன் ஏன்
எது கேக்குறான்? யாரா அவன் கேக்குறான்?
ஏய் ஏய் உள்ள வாடா, ஆம்பளை உள்ள வாடா, பாத்துடலாம்.
என்ன வரமாட்டே போடிய. உன் பையனா பொண்ணுன்னே தெரியலப்பா எனக்கு.
உள்ள வந்து பாடுறா.
ஏமா எப்படிமா கேட்கலாமா?
என்னடா என்ன கேட்கலாம்?
எப்படி கேட்கலாமா? அவனால பணம் இருந்து அவன் கடன் கொடுத்தான்.
ஆமா
என்னால பணம் இல்லை நான் கடன் வாங்கல.
ஆ
இல்லாத வசதியில கடன் வாங்கினேன். மறுபடியும் கொடுக்கணும் என்ன சொல்லி கொடுத்து கொடுத்த கம்மியாடி தெரியுமா? அவனால பணம் இருக்குதா இல்லையா? அவன் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுன்னு கொடுத்துட்டு அவன் தான் கேட்டு இருப்பான் பணத்தை.
ஆ ஆ பணம் கொடுத்த உனக்கு கம்மியாட்டியே வாங்கணும் நீ.
ஆமா பொல்லு.
ஆமாண்டா.
ம் என்னம்மா?
டேய் சரிதா, எதுக்கு வாங்கின பணம் சொல்லு.
ஆ எல்லாம் நல்ல கருத்தமா வாங்கினேன். என் பொண்ணை கூட்டி கொடுங்க.
என்னதுக்கு
கல்யாணத்துக்கு கொடுப்பேன். கல்யாணத்துக்கு கொடுப்பாங்க.
ஏய் ஸ்கூட்டிடா ஸ்கூட்டி.
வண்டி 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 வண்டி. ஓ என்ன ஓ
என்னது?
இந்த கல்யாணத்துக்கு கொடுப்பாங்க வண்டி வண்டி வண்டி.
வண்டி வண்டி சீதனம் கொடுக்க.
ஆ ஆமாம்மா.
ஆ எவ்வளவு வாங்கின?
எவ்வளோ வாங்கினேன்? வெறும் பத்தாயிரம் தான் வாங்கினேன்.
பத்தாயிரத்துக்கான வண்டி கொடுக்குறாங்க.
டேய் பார்த்தா முன்பணம் கட்டா தராங்களா அந்த வண்டி?
டீவுல டீவுல.
ஏண்டா இந்த இஎம்ஐ இல்ல டிவி கட்டி வாங்குறாங்களா அதுவா?
லீவு கட்டி வாங்கி தான் குடி சோறா போயிட்டு இருக்கிறேன்.
குடும்பம் குட்டி சவரா போச்சு போ.
சைலண்ட் சைலண்ட். அம்மா வாங்கிக்கிற நேரம் சூரும் போனோமா?
ஆஹா எங்க போற?
சூரும் சூரும் சூரும்.
ஏய்
அங்க போனா மேனேஜர் யாருன்ற எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுத்தவங்க தான் மேனேஜர் ஆட்டுக்குது.
யாரு? ஐயா
அவனை பார்த்தோன்னே என் மனசு அப்படியே லேப்டாப் லேப்டாப் நடிக்குது.
லேப்டாப் லேப்டாப் அடிக்குது.
ஆமா, கொடுத்த காசை திருப்பி வாங்கிக்கிறான்னா போனா கூட்டி கொடுத்துருந்துருமே.
ஆ ஏய்
இந்த வண்டி வண்டி
சொல்லாத வண்டி சொல்ற. டேய்
ஆமா ஆமா.
ஆனா தங்கமான மனுஷன் உட்காரு, மழை வராது உட்காரு. ஆனா தங்கமான மனுஷமா கொடுத்த பத்தாயிரத்தி வாங்கினான், வண்டியை பூட்டி கொடுத்துட்டான்.
ஆ வாங்கிக்கிறான், கொடுத்துட்டான், அமுச்சிட்டேன்.
என் பொண்ணை கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டேன். மூணு வருஷம் ஆகுது, இன்னும் ஒரே ஒரு டியூ கூட கட்டல.
ஆ
அதான் கேக்குறான் உட்காரு. ஏய் எப்படி கேட்கலாம்?
ஏய் உள்ள வாயா உத மாட்டேன்.
சைலண்ட் சைலண்ட் உட்காரு, மழை வராது உட்காரு.
ஏண்டா தெரியாதான் கேக்குறேன்.
என்னம்மா?
பத்தாயிரத்தையும் வாங்கிக்கிறான், வண்டியும் பூட்டி கொடுத்துட்டான், கல்யாணமும் பண்ணிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
மூணு வருஷம் ஆச்சு மாமியார் வீட்டுக்கு போய்.
ஏ
அப்படி இருக்கும்போது இன்னும் துட்டு கட்டாதான் எவன் தான் கேட்காத இருப்பான்?
என்னத்துக்குமா கொல்லுனா சுத்தம் அவன் வண்டி விட சொல்ல என்ன சொல்லி கொடுத்தான்?
எவன்டா கேட்காத இருப்பான்? என்ன என்ன சொன்னா?
மாசமானா பணம் கட்டினா போதும் சொன்னா.
சொல்லிருப்பான்டா.
என் பொண்ணாண்ட வண்டி விட சொல்ல என்ன சொல்லி கொடுத்தான்?
என்ன சொல்லி கொடுத்தா?
எம்மா குழந்தை நீ மாசமானா பணம் கட்டினா போதும் சொன்னா.
ஆ ஆமா.
என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து சைலண்ட். என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து மூணு வருஷம் ஆகுதுமா, இன்னும் மாசம் ஆகல, நான் எப்படி பணம் கட்டுவா?
ஆ
ஏய் கோபால, என்ன சொல்லி கொடுத்தான்?
ஏங்க என் பொண்ணாண்ட வண்டி விட சொல்ல என்ன சொல்லி கொடுத்தான்?
என்னடா சொல்லி கொடுத்தான்?
ஏமா குழந்தை நீ மாசமானா பணம் கட்டினா போதும் சொன்னா.
ஏய் ஏய் சொன்னா
என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து மூணு வருஷம் ஆகுதுங்க, இன்னும் மாசம் ஆகல, நான் எப்படி பணம் கட்டுறது?
மூணு வருஷம் ஆகுது. ஏய், முதல்ல உன் பொண்ணு மாசம் ஆகும், அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி மாசம் ஆகும், அது வரைக்கும் டியூ கட்டாதீரு.
ஆ
ஏண்டா ஏ மாசம் மாசம் ஒன்னாம் தேதி ஆனா பணத்தை கட்டுன்னு சொல்லி கொடுத்தான்டா அவன்.
ஏங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்ன மாசம் என்ன? ஏமா ஒன்னாம் தேதி.
ஆமாண்டா, அந்த மாசம்லாம் கிடையாது.
அப்ப இந்த மாசம் இல்லையா? இந்த மாசம் இருந்தா கட்டாத உட்காந்து.
அவன் எந்த மாசத்துக்கு சொல்லி அனுப்பிச்சா நீ எந்த மாசம் நினைச்சிருக்கிற?
எந்த மாசம் இந்த மாசம் நான்
ஏண்டா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் உனது கதை விடு, எனது கதை தோடு.
சரி விடுப்பா. ஆ என்னப்பா?
என் கணவரை பார்ப்பதற்காக சந்தோஷமா ஓடோட்டமா வருவேன். ஆமா சீர் ஓடுவேன்.
எங்கடா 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 எங்க எங்க
ஏங்க அம்மா சொல்லுங்க.
எங்கடா எங்க?
அத்தா ஒரு ஆலயமாகும் மங்கை மனது இது அன்றாடம்.
ஓ
காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது ஒரு ஆலயம் ஆகும் மங்கை மனது, அதை அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது இது அன்றாடும் கொண்டாடும்.
காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது. மானமுள்ள வேலி தன் வேலி மன்னன் விட்ட தாலி பொன்தாலி, மானமுள்ள வேலி தன் வேலி பொன்தாலி
குலமகளிர்கள் கோலம் குங்குமத்திலையாகும், குலமகளிர்கள் கோலம் குங்குமத்திலையாகும் நாயகன் கைகளில் நாயகி ஆடிடும்.
ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது. தொட்டில் தந்த பாட்டி தாலாட்டி, கட்டில் தந்த பாட்டி பாராட்டி, தொட்டில் தந்த பாட்டி தாலாட்டி தொட்டில் தந்த பாட்டி தாலாட்டி ஒரு ஆலயம்மா மங்கை மனது அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது காலை பொழுது.